அதிமுகவுல லேசா தும்முனா கூட 2 மணி நேரம் 4 பேரை உட்கார வச்சு பேசுற ஊடகங்களும் அரை பக்கம் கட்டுரை எழுதும் பத்திரிகைகளும் திமுக கூட்டணியில இருக்கும் பெரும் குழப்பங்கள் பத்தி மூச்சு கூட விடுறதில்ல. திமுக கூட்டணியில இப்பவே சீட்டு பிரச்சனைக்காக உச்சக்கட்ட குழப்பம் தொடங்கிருச்சு. அவங்க வர்றாங்க இவங்க வர்றாங்கன்னு கூட்டணி கட்சிகளை ஏமாத்தி தொகுதி எண்ணிக்கைய குறைக்கிற வேலையை திமுக அமைச்சர் ஏவ வேலு கையில ஒப்படைச்சிருக்காங்களாம். கூட்டணி கட்சிகள் செலவுக்கு எவ்வளவு வேணாலும் வாங்கிக்கோங்க, ஆனா சீட்டும் எந்த தொகுதிங்கிற லிஸ்டும் நாங்க சொல்றதை மட்டும் தான் கேட்கணும்னு திமுக மேலிடத்துல இருந்து கூட்டணி கட்சிகளுக்கு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்களாம். திமுக கூட்டணியில குழப்பத்திலேயே இருக்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் வைகோ மகன் துரை வைகோ 12 சீட்டு வேணும் 12 சீட்டு வேணும்னு ஏலம் விட்டுக்கிட்டே இருந்தாரு. வைகோவை தனியா கூப்பிட்டு பேசின ஸ்டாலின் சத்தம் இல்லாம இருந்தா சீட்டுன்னு சொன்னாராம். வைகோவுக்கு எதிரா மல்லை சத்யாவை தூண்டி விட்டு மதிமுக கட்சிக்குள்ள கலகத்தை உண்டாக்கிட்டாங்க திமுக. காங்கிரஸ் கட்சியில 60 சீட்டு வேணும் 72 சீட்டு வேணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. சத்தம் ஓவரா இருக்குதுன்னு காங்கிரஸ் கட்சிக்குள்ள குழப்பத்தை உண்டாக்க சசிகாந்த் செந்தில உண்ணாவிரத நாடகம் போட வச்சாங்க. திருநெல்வேலியில நடந்த காங்கிரஸ் கூட்டத்துல காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர் 2026 சட்டசபை தேர்தல்ல 125 தொகுதிகள்ல காங்கிரஸ் போட்டியிட வேண்டும்னு பேசினாரு. அடுத்து காங்கிரசுக்கு தலைவரா ஒரு முயற்சியில இருக்கும் சட்டசபை காங்கிரஸ் தலைவர் ராஜேஷ்குமார் காங்கிரஸ் கட்சியின் துணை இல்லாமல் கொம்பனால் மட்டும் இல்ல எந்த கொம்பாதி கொம்பனாலும் ஆட்சி அமைக்க முடியாதுன்னு பேசினாரு. இதையெல்லாம் கேட்ட ஸ்டாலின் காங்கிரஸ் கட்சிக்கு 20 சீட்டு தான் கொடுக்க முடியும், அதுக்கே அங்க வேட்பாளர் இல்லாம இருக்காங்க, அதுக்கு மேல வேணும்னா திமுகவுல சேர்ந்து சீட்டு வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டாராம். ஏற்கனவே துணை ஜனாதிபதி தேர்தல்ல திமுக எம்பிக்கள் 4 பேரு பாஜக வேட்பாளருக்கு ஓட்டு போட்டதா டெல்லி காங்கிரஸ் வட்டாரத்துல பெரிய குழப்பமே போயிட்டு இருக்குது. அதனால திமுக கூட்டணிக்கு டாடா காட்டிட்டு வெளியேறலாம்னு முடிவுக்கு வந்திருக்கு காங்கிரஸ். கம்யூனிஸ்ட் கட்சிகள் வேற போக்கிடம் இல்லாததால கொடுக்கிற சீட்டை வாங்கிக்கிட்டு திமுக கூட்டணியில இருப்போம், தேர்தல் செலவுக்கு பேங்க் அக்கௌண்ட்ல திமுக காசு போட்டுருவாங்க, அது போதும்னு கம்யூனிஸ்ட் தலைவர்கள் அமைதியா இருக்காங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில திருமாவளவன் வெளியில என்ன பேசினாலும் கட்சிக்குள்ள இருக்கிறவங்க சீட்டு முக்கியமா நோட்டு முக்கியமானு பட்டிமன்றம் நடத்திட்டு இருக்காங்க. விசிகாவுக்கு சிட்டிங் எம்எல்ஏ 4 பேர் இருக்கிறதால 4 சீட்டு கொடுக்கறோம், மீதி சீட்டு கேட்டா திமுகவுக்கு அனுப்பி வைங்க, உதயசூரியன்ல சீட்டு கொடுக்கறோம்னு சொல்லிட்டாங்களா. திமுக கூட்டணியில இருக்கும் மத்த கட்சிகளுக்கெல்லாம் ஒரு சீட்டு தான், அதுவும் திமுக சின்னத்துல தான் நிக்கணும்னு ஸ்டாலின் மருமகன் சொன்னதால கூட்டணி கட்சிகள் எல்லாம் அப்செட்ல இருக்காங்க. உதயநிதி தான் முதலமைச்சர் வேட்பாளரா, இன்பன் உதயநிதி முதலமைச்சர் வேட்பாளரான்னு சரியா தெரியாத குழப்பத்துல திமுக காரங்களும் கூட்டணி கட்சி தலைவர்களும் கிடைக்கிற சீட்டுக்காக அறிவாலய வாசல்லையே தவம் இருக்காங்களா. இதையெல்லாம் வெளியில சொல்லக்கூடாது, டிவியில பேசக்கூடாது, பேப்பர்ல எழுதக்கூடாதுன்னு சர்வாதிகார முறைப்படி திமுகவும் தடை போட்டிருக்காங்களா. அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.